Hi everybody, வெளியானது யார் இந்த மோனிகா பெலூச்சி? அது மட்டும் இல்லைங்க, மோனிகா பாடலை பாடிய சுப்புலாசினியின் அதிரடி பேட்டி. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாரா நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. superstar_rajinikanth அவர்களுடைய கூலி படத்துல மோனிகா பாடலை பாடியது இவங்க தாங்க சுபலாஷினி. இவங்க சன் டிவிக்கு பேட்டி கொடுத்துருக்காங்க. இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்க சாதாரண ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான், அவங்க அப்பா பேங்க்ல வேலை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இவங்க காலேஜில் படிக்கிறப்ப இருந்த பாடுறதுலையும் இசையிலையும் ரொம்ப ஈடுபாடு உடையவங்க. அதனாலவே படிக்கிறதுக்காக காலேஜ் ஃபிக்ஸ் பண்ணக்குள்ள அவங்களுக்கு அந்த ட்ரம்ஸ்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காலேஜை புறக்கணிச்சிருக்காங்க. இன்னும் நிறைய தகவல்களை பரிமாறி இருக்காங்க. சரி, அதை அப்புறம் பேசலாம். இப்போ யார் இந்த மோனிகா பெலூச்சி அப்படின்னு இப்ப இருக்கிற இலசுகள்லாம் அலசி ஆராய ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ கூகுளில் போய் செக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க 2000ல வெளிவந்த மோனிகா படம் மூலம் இவங்க ஃபேமஸ் ஆயிருந்தாங்க. மெலினா அப்படின்ற படத்து ரொம்பவும் பாப்புலரானாங்க. இவங்க இதை பார்க்குறீங்களே, இவங்க தான். இவங்களுக்கு பிடிச்ச கலர் பார்த்தீங்கன்னா ரெட் கலரை, அதை தான் வந்து நம்ம பூஜா ஹெக்டேக்கு போட்டு அழகு பார்த்துருக்காங்க. இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னா, அனிருத்துக்கும் லோகேஷுக்கும் ரொம்ப பிடிச்சவங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் இந்த பாட்டுக்கு மோனிகா பெலூச்சி அப்படின்னு வச்சிருக்காங்களாம். இந்த பாடல் இப்போ அதிரடியாக உலகம் முழுவதும் அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு. இவங்க 2000வது ஆண்டுல ரொம்ப ஃபேமஸாக இருந்திருக்காங்க. அதாவது 25 வருஷத்துக்கு முன்னாடி இவங்க கவர்ச்சியான நடிகை அப்படின்னு சொல்லப்படுது. நீங்க பார்த்துருப்பீங்க அவங்க எவ்வளோ கியூட்டா இருக்காங்க அப்படின்னு. இதுதாங்க நம்ம மோனிகா பெலூச்சி. முன்னாடி நம்ம சொல்லியிருந்தோம் இவங்க வந்து பாலிவுட்டை சேர்ந்தவங்க இல்லைங்க, இவங்க ஹாலிவுட். ஓகேங்களா? இப்போ அதிரடியா பார்த்தீங்கன்னா superstar_rajinikanthுடைய கூலி படத்துடைய செகண்ட் சிங்கிள் நம்ம சுப்லாக்ஷினி இவங்க தான் இந்த பாடலை பாடி இருக்கிறதா இப்போ பேட்டி கொடுத்துருக்காங்க. இந்த பாடல் எப்படி அவங்களுக்கு பாடுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது அப்படின்றதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த படத்துல பாடல் பாடுறதுக்கு அனிருத்து கிட்ட இருந்து மெசேஜ் வந்திருக்கு அவங்க டீம்ல இருந்து. அப்போ யாரு எவருன்னு தெரியாம கலாய்க்கிறாங்களா இல்ல இது உண்மையா அப்படின்னு அவங்களுக்கு புரியல. அதனால கலாய்க்கிற விதமாவே அவங்க வந்து பாத்தீங்கன்னா சிலாயிச்சு அவங்க மெசேஜ் அவங்க ரிப்ளை கொடுத்துருக்காங்க. யார் பேசுறது? நான் அப்படியா, சரி ஓகேங்க, அப்படியா, அவங்க கேட்கிற பதிலுக்கு அப்படியே சிலாயிச்சு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அதை அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அவங்க அனிருத்து டீம்ல ஒருத்தர் தெரிஞ்சவங்க ஒர்க் பண்றாங்களாம், அவங்களுக்கு அதை அனுப்பியிருப்பாங்க. இது வந்து உண்மையா அப்படின்னு கேட்டதுக்கு, ஆமாங்க உண்மைதான், அப்படிதான் பேச்சு நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னதுமே, அதுக்கப்புறம் அனிருத்துக்கிட்ட அந்த மாதிரி சாரி அப்படி சொல்லிட்டு ரொம்ப ரெஸ்பெக்டா பேசி ரொம்ப மரியாதையா பேசியிருக்காங்க. ஏன்னா அனிருத் ரொம்ப நல்லவர் வல்லவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர்கிட்ட நான் அப்படி சிலாயிச்சு பேசுனதுல ரொம்ப மனசு கஷ்டமா இருந்துச்சு. அப்புறம் தான் நான் எல்லாருக்கிட்டையும் போய் சொல்ல ஆரம்பிச்சேன், ரொம்ப தலைவருடைய படத்துக்கு பாடல் பாட போறேன் அப்படின்னு ரொம்ப ஹாப்பி ஆயிட்டேன். எங்க அம்மாட்டையும் எல்லார்கிட்டையும் சொன்னேன். ஏன்னா இது ஒரு பெரிய வாய்ப்பு, இந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. ஏன்னா இது வரைக்கும் அவங்க எவ்வளவு பாடல் பாடியிருக்காங்க, இண்டிவிஜுவலாவும் பாட ராக்கெட் பாடல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பாப்புலர் ஆயிருக்கு. ஏன் புஷ்பா 2லயும் பாடல் பாடியிருக்காங்க. இப்ப வந்த படம் தலைவன் தலைவி அதுலயும் பாடல் பாடியிருக்காங்க. ஆனா இந்த அளவுக்கு எதுவுமே ஹிட் ஆகல. தலைவர்கிட்ட வந்தா மட்டும்தான் அவங்க யாரு என்ன அப்படின்னு உலகம் முழுவதும் ரீச் ஆயிடுறாங்க. இன்னைக்கு அவங்களுடைய அந்த மோனிகா பாடல் தான் உலகம் முழுவதும் ஒலித்து கொண்டிருக்கிறது. இப்போ இந்த பாடலை பாடிய சுப்புலட்சுமி அப்படின்னு இவங்க பேரை சொல்றதுக்கே மனப்பாடம் பண்ண வேண்டியதா இருக்கு. அவங்களே சொல்றாங்க, என்னுடைய பேரை ஸ்டேஜில் கூப்பிட கூட கூட படிக்கக்குள்ள சுப்புலட்சுமின்னு தான் கூப்பிடுவாங்களாம். ஏன்னா அவங்களுடைய பேரு வாயிலே வராது, சுபலாட்சுமி அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லைங்க, இவங்க நிறைய இன்னல்களை சந்திச்சிருக்காங்க. இப்போ வேலை செய்து கொண்டு இதை செய்து கொண்டு இருக்கிறதாவும் சொல்றாங்க. ஆக்சுவலா இதை பாடுறது வந்து பார்ட் டைமா தான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு வேலை அங்க செய்யறதும் பாடுறதும் ரொம்ப முடியாத காரியமா இருக்கு. இன்னும் அதிகமா பாடல்களை நான் வெளியிடணும். இவங்க இண்டிவிஜுவலாவும் பாடல்களை வெளியிட்டு இருக்காங்க, படத்துலயும் பாடியிருக்காங்க. இனிமேல் அவங்களுக்கு நிறைய சான்ஸ் கிடைக்கும். அதாவது இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா வாய்ப்பே கிடைக்கல அப்படின்னு சொல்றாங்க. கவலைப்படாதீங்க, இதுக்கப்புறம் உங்களுக்கு அடுத்தடுத்த பாடல் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா நீங்க பாடியது சாதாரண நடிகருடைய படத்துக்கு இல்ல, legend one and only super star தலைவருடைய படத்துக்கு நீங்க பாடியிருக்கீங்க. உங்களுடைய வாழ்க்கை இனிமேல் எங்கேயோ கொண்டு போய் நிறுத்த போகுது. கண்டிப்பா பாருங்க, இது நடக்கும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கூலி படத்துக்கு superstar rajinikanth அவர்களுக்கு கார் கிடைக்கும், செக் கிடைக்கும். அதே மாதிரி அனிருத் அவர்களுக்கும் காரு செக் எல்லாம் கொடுப்பீங்க. கண்டிப்பா டைரக்ஷன் பண்ண லோகேஷ்க்கும் காரு செக்லாம் கிடைக்கும். எனக்கு தெரிஞ்சு இந்த பாடலை பாடிய இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு காரு செக்கோ கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு என்னுடைய கருத்தை நான் இங்க வைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ அற்புதமான பாடலுக்கு அவ்வளோ அற்புதமான நடனம் ஆடி இருக்காங்க நம்மளுடைய பூஜா ஹெக்டே. அவங்களுக்கும் கொடுக்கலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம் யார் யாருக்கெல்லாம் கிடைக்குது அப்படின்னு. கண்டிப்பா கொடுக்கணும்னா எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்னு தான் என்னுடைய கருத்தா இருக்கு. ஏன்னா இந்த படம் மாபெரும் வெற்றி அடையும், 1000 கோடி டார்கெட் கண்டிப்பா அடிக்கும் அப்படின்றது என்னுடைய கருத்து மட்டும் இல்ல, இங்க இருக்கிற அத்தனை திரை விமர்சகர்களும் அதான் சொல்றாங்க, அத்தனை மூத்த பத்திரிகையாளர்களும் அதை தான் சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பா இந்த படத்துடைய வெற்றி இமாலய வெற்றியா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சுபலாட்சினி பாத்தீங்கன்னா பாடல் பாடுறவங்க மட்டும் இல்ல, பாடல் ஆசிரியரும். இவங்க வந்து பாடலும் எழுதியிருக்காங்க. நிறைய பாடல்கள் இப்போ பெண்டிங்கில் இருக்கான், ஆல்ரெடி ப்ரொடெக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பா மேலும் மேலும் இவங்களுக்கு வெற்றி அடைய ஆண்டவனை வேண்டிக் கொள்கிறோம். அது மட்டும் இல்ல, நிறைய பேர் இவங்க கிட்ட அந்த பாடல்களை வாங்கிட்டு ஏமாத்தி இருக்காங்க அப்படின்றதையும் மன குமுறல்களை வெளியிட்டு. ஆமாங்க, சிலவங்க இவங்க கிட்ட இருந்து பாடலை வாங்குறாங்க, அதுக்கப்புறம் அதுக்கான கிரெடிட் எல்லாம் அவங்களுக்கு போகுது. அந்த பாடலும் பெரிய ஹிட் ஆகுது. அதனால எந்த அந்த வருமானமும் அவங்களுக்கு கிடையாது, கிரெடிட்டும் கிடையாது, ஏமாத்திடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பா ஏமாத்துறதுன்றது பெரிய துரோகம் தான். கண்டிப்பா நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க, உங்களுக்கு வெற்றிகள் பல வந்து சேரும் அப்படின்னு தலைவரின் வாய்மையே வெல்லும் சேனல் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். நண்பர்களே, நீங்களும் அவங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லுங்க. ஏன்னா அவங்க ரொம்ப மன வருத்தமா அந்த பேட்டியில சொல்லியிருந்தாங்க. எனக்கும் ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. Subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.